துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. விதி நம்மை கட்டுப்படுத்துதா இல்ல நம்ம தான் விதியை மாத்துவோமா? உங்க வாழ்க்கை பாதையை திருப்பி எழுப்புற ஒரு ரகசியம். எத்தனை முயற்சி செஞ்சாலும் முன்னேற முடியலையா? உங்களுடைய விதி எப்போதும் உங்களுக்கு தடையா நிக்குதா? 1000 வருடம் பழமையான விருட்ச சாஸ்திரம் உங்க வாழ்க்கை முழுக்க மாற்ற போகுதுங்க. இன்று அந்த ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்க கூடிய நேரம் வந்துருச்சு. இந்த பதிவு துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. துலாம் ராசி ஒரு நீதி தராசு மாதிரி. ராசி சக்கரத்துல 150 டிகிரி முதல்ல 210 வரையிலான ஆரங்களை உள்ளடக்கியது இந்த துலாம் ராசிங்க. எண்ணிக்கையில 7வது ராசி. இதன் அதிபதி பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான். சூரியன் இந்த வீட்டுல நீச்சமாகறாருங்க. சூரியன் இந்த ராசியில நுழையும் வேளையில இரவு பகலும் ஒரே அளவுல இருக்கும். அதற்கு பிறகு பகல் நேரம் குறைஞ்சி இரவு நேரம் அதிகமாயிடும். இந்த ராசியில தான் சனி உச்சனாக இருக்கிறாரு. சூரியன் நீச்சம் பெறுகிறார். சூரியன் துலாம் ராசியில நீச்சம் பெறுகிறார். இந்த ராசியில சந்திரன், செவ்வாய், குரு 3 பேருக்குமே இது சத்ரு சேத்திரம். அதாவது சந்திரன், செவ்வாய், குரு 3 பேருக்குமே துலாம் ராசி ஒத்துக்கொள்ளாத ராசி. இந்த ராசியின் அடையாளம் பாத்தீங்கன்னா தராசு. இது அளவை வரையறுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. நுகர்வோருக்கான பங்கை வகுத்து கொடுக்கும், அதோடைய பங்கையும் வகுத்துக்கும். நுகர்வோரின் உரிமை பயன்பாட்டால மட்டுமே அளிப்பவின் பங்கு சிறப்பா இருக்கும். இப்போ விலையை பெற்றுக்கிட்டு பொருளை தரக்கூடியது. அப்போ இதற்கு பெயர் நீதி அப்படின்னு பெயர். அர்த்த சாஸ்திரம் நீதின்னு சொல்லும். இப்போ பொருளை அளவு சரியா இருக்கா அப்படின்றத பார்க்கும். இப்போ ரிஷபராசிக்கும் துலாம் சுக்கிரன் தான் அதிபதி, துலாம் ராசிக்கும் சுக்கிரன் தான் அதிபதி. உலக இயக்கத்துக்கு பங்களிக்கிறவர் வியாபாரி தான். அரசன் மக்களுக்கு பாதுகாப்பு அளிப்பான். ஆனா வியாபாரி உணவை மக்களுக்கு பகிர்ந்தளித்து உடலை சுறுசுறுப்பா வைத்திருப்பான். அப்போ பொருளை சமநிலையில் வைக்கக்கூடியதுதான் இந்த துலாம் ராசி. இதுல பிழைக்கிறதுக்கான வழி மட்டும் கிடையாது, மக்களை மகிழ வைக்கக்கூடிய பொறுப்பும் வியாபாரியை சார்ந்ததுதான். வெண்ணெய்க்காக தயிரை கடைஞ்சா அதுல மோரும் நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். சனியும் புதனும் வலுவாக இருந்தா இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்துக்கு சனியும் புதனும் வலுவாக இருந்தாங்க அப்படின்னா நீரில் நிலைத்திருக்கக்கூடிய இயல்பு இந்த ராசிக்காரங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். நாகரிகமான பண்பு இந்த துலாம் ராசி அன்பர்கள் கிட்ட அதிகமாகவே இருக்குங்க. துலாம் ராசி அன்பர்களே, இப்படிப்பட்ட நிலையில இந்த துலாம் ராசியில இடம்பெறக்கூடிய நட்சத்திரங்களை பத்தி பார்க்கலாம். குருவின் சர்வலோகானாம் அப்படின்ற மாதிரி துலாம் ராசியின் உருவம் அது நமக்கு கண்களை கட்டி கொண்டு ஒரு கைகளில் தராசை ஏந்திருக்கக்கூடிய ஒரு பெண்ணின் படம். இந்த படத்தை நீங்க பார்த்துக்கிட்டு வர வர வாழ்க்கையில் பல அதிசய அற்புதங்களை உங்களால பெற முடியும். பொதுவா தராசு வியாபார நிறங்கள்ல தான் நமக்கு காணப்படும். ஆனா துலாம் ராசி அன்பர்கள் வியாபாரத்தில் தந்திரம் உள்ளவர்கள், எதையுமே சீர்தூக்கி பார்த்து திறம்பட செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. அதனால எந்த ஒரு சூழ்நிலையிலுமே நடுநிலை தவறவே மாட்டாங்க. இவங்களுக்கு எப்பொழுதுமே சகோதர சகோதரிகள் இருப்பாங்க. இந்த துலாம் ராசியை பத்தி நம்ம இவ்வளோ விஷயம் பார்த்திருக்கோம். இதுக்குள்ள என்னென்ன நட்சத்திரம் இருக்கு? சுவாதி நட்சத்திரம். அப்போ துலாம் ராசியில எந்தெந்த நட்சத்திரம் இருக்கிறது அப்படின்னு நம்ம வரிசையா பார்க்கும் பொழுது முதல்ல பாத்தீங்க அப்படின்னா சித்திரை, சுவாதி, விசாகம். அப்போ சித்திரை நட்சத்திரத்தை பத்தி நம்ம ஏற்கனவே கன்னி ராசியில பார்த்திருப்போம். சித்திரை நட்சத்திரத்தினுடைய சிறப்புகளை கன்னி ராசியில முதலே சொல்லி இருப்போம். அந்த கன்னி ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில பல வெற்றிகளை தரக்கூடிய ராசி. கன்னி ராசியில இடம்பெற்று இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம் வாழ்க்கையில பலவிதத்துல முன்னேற்றங்களை நமக்கு தரும். இப்போ துலாம் ராசியில சித்திரை நட்சத்திரம் அதனுடைய ஊழ்வினை சாபம் பாத்தீங்கன்னா சுக்கிரனை சாபமா கொண்டு இருக்குங்க. அதனால இந்த சாப தோஷத்தை சரி பண்ணக்கூடிய மந்திரம் க்ளீம் ரீம் நசி மசி, க்ளீம் ரீம் நசி மசி. இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல சொல்ல கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். அதுவும் நீர்நிலைகள்ல, நீர்நிலைக்கரை, குளத்தங்கரை, ஆற்றங்கரையில சொல்லலாம். இந்த நட்சத்திரத்துக்குன்னு ஒரு தேவதை இருக்குங்க. அந்த தேவதையும் நீங்க வணங்கணும். அப்போ அதுவும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். தும் துவஸ்தே நமக. உங்களுக்கு தாம்பத்தியத்துல பிரச்சனை இருக்கு அப்படின்னா ஆண் புலி உருவப்படத்தை நீங்க தினமும் பார்த்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி இடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். நட்சத்திரம் இருக்கக்கூடிய இடம் வயல்வெளிங்க. இந்த நட்சத்திரத்தினுடைய மரம் வில்வ மரம், பட்சி மரம் கொத்தி. அப்போ மூன்றாம் பாதம் உங்களுக்கு கொடுக்காப்பள்ளி மரத்தை நட்டு வளர்த்து வந்தீங்கன்னா வெற்றி உண்டாகும். நான்காம் பாதத்துக்கு தங்க அரளி மரம். அதாவது ஒவ்வொரு நட்சத்திர பாதத்துக்குமே அதற்குரிய ஒரு தேவதை இருக்கு. அந்த தேவதைய நீங்க வணங்கும் பொழுது கண்டிப்பா ஒரு உழைப்பை உங்களுக்கு கொடுக்கும், உயர்வை கொடுக்கும், வாழ்க்கையில சகல சௌபாக்கியங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் உங்க வாழ்க்கையில பெரிதும் பயன்படும். இதனால உங்களுடைய நட்சத்திரத்துக்கான மரத்தை நீங்க நட்டு வளர்த்து வர வர உங்களுக்கு வெற்றி உண்டாகுங்க. அடுத்தது சித்திரைக்கு அப்புறம் சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்தை பத்தி அதனுடைய அது என்ன ஊழ்வினை சாபத்தை வாங்கியிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சனி கிரகத்தின் சாபத்தை வாங்கியிருக்கு. நன்மையும் தீமையும் சனி கிரகத்துல இருக்கு. அப்போ சனி பகவான் டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜி படி, கர்ம வினை ஜோதிடப்படி சனி பகவானின் சாபம் இருக்குது சுவாதி நட்சத்திரத்துக்கு. அந்த சாபத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய மந்திரம் ஸ்ரீம் நூம் நூம் நசி மசி, ஸ்ரீம் நூம் நூம் நசி மசி. இந்த மந்திரத்தை எழுதி வச்சுக்கோங்க. நீங்க சொல்லிக்கிட்டே வர வர உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் நிகழும், நீங்களே கண்கூடா பார்ப்பீங்க. அதே போல இந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள இல்ல புதுசா திருமணமானவங்க, நீண்ட நாளா பிரச்சனை இருக்கு, தாம்பத்திய உறவுல பிரச்சனை இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது கோளாறு வந்துச்சு அப்படின்னா ஆண் எருதின் படம் நீங்க இந்த உருவப்படமா மாட்டி பார்த்து கொண்டு வர வர கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உங்களால வெற்றி பெற முடியும். நட்சத்திர வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னா பவளத்திலையும் தீபத்திலையும் இருக்கும். அதாவது நட்சத்திர இருப்பிடம் நீங்க வந்து பவளம் அணிந்து கொள்ளலாம், இல்லைன்னா தீபத்தை வந்து நீங்க ஏத்தி வச்சு பார்த்துக்கிட்டே வரலாம். அதே போல உங்களுக்கான வாகனம் கேட்டீங்க அப்படின்னா ஆடு, கிரக வாகனம் ஆடு. அந்த ஆட்டினுடைய படத்தை பார்த்து கொண்டே வந்தீங்க அப்படின்னா, அப்படி இல்லைன்னா நிஜமான ஆட்டிற்கு உணவு கொடுக்கலாம், அதை வளர்க்கலாம், என்ன வேணா நீங்க பேணி பாதுகாக்கலாம். சுவாதி நட்சத்திரத்தின் இருப்பிடம் வந்து பருத்தியில தாங்க இருக்கு. அப்போ பருத்தி பயிர் எங்கெல்லாம் விளையுதோ அந்த இடத்துக்கு நீங்க சென்று ஒரு அரை மணி நேரம் நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி உண்டாகும். பொதுவான மரம் வந்து மருத மரம். இந்த மருது மரம் எங்கெல்லாம் கோவில்ல ஸ்தல விருட்சமா இருக்கோ அங்க போயிட்டு அந்த மரத்தடியில அமர்ந்துட்டு வாங்க. கண்டிப்பா உங்களை நீங்க எனர்ஜியா ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். நட்சத்திர பட்சி உங்களுக்கு தேனி. அதே போல இந்த நட்சத்திர தேவதையும் நம்ம வணங்கணும். அதுக்கு என்னன்னா வாயு பகவான். நம்ம சொல்ல வேண்டிய தேவதையின் மந்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வாம் வாயுவே நமக, வாம் வாயவே நமக அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா எம் வாயுவே ஏ இம் எம் வாயுவே நமக, இந்த மாதிரி மந்திரத்தை நீங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரலாம். சாபம் போக்குற மந்திரமும் சொல்லியாச்சு, நட்சத்திரத்துக்குரிய தேவதையின் மந்திரமும் சொல்லியிருக்கோம். உங்க நட்சத்திரம் உங்களை வளர்த்து கொண்டு முன்வரும். இப்போ சுவாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னா அவங்க எந்த மரம் நட்டு வளர்க்கலாம்னா மருது மரம் நீங்க வளர்க்கலாம். 2ஆம் பாதத்துல இருக்கவங்க புளிய மரங்க, 3வது பாதத்துல இருக்கவங்க மஞ்சள் கொன்றை மரம், 4வது மரம் அதாவது மந்தாரை மரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்கு. இந்த மரம் செடி கிடைக்கலையா, எது கிடைச்சிருக்கோ அந்த மரங்களை நீங்க வந்து நட்டு வளர்க்கலாம். அந்த மரத்திற்கு நீங்க நவதானியம் ஊற வச்ச தண்ணியை ஊத்தும் பொழுது உங்க வாழ்க்கையில ஒரு வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா விசாகம் நட்சத்திரம்.
இதே துலாம் ராசியில விசாகம் நட்சத்திரம் இருக்கு. அதனுடைய DNA சாபம் எதை குறிக்குது அப்படின்னா ராகு பகவானின் சாபம். நிறைய பேரு வெளிநாடு போக முடியாம தடங்களா இருக்கிறவங்க, அப்படிப்பட்ட நிலையில இருக்கிறவங்களுக்கு இந்த DNA Rahu சாபத்தை பெறுகிறார். அதனால அதற்கான சாப தோஷ நிவர்த்தி மந்திரம் ஹரீம் ஸ்ரீம் நசி மசி, ஹா போட்டு ரீம் அரீம் ரீம் ஹரீம் ஸ்ரீம் நசி மசி, அவ்வளவுதாங்க. இந்த மந்திரம் நீங்க அடிக்கடி சொல்லிக்கிட்டே வரலாம். கண்டிப்பா உங்களுடைய சாபம் நீங்கும், உங்களுக்கு பயன்படும். அதே போல உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பல்வேறுபட்ட பிரச்சனைகளை போக்குவதற்கு பெண் புலியின் படத்தை நீங்க உங்களுடைய வீடுகளிலே பார்த்து கொண்டு வர வர கணவன் மனைவியின் உறவு பலப்பட ஆரம்பிக்கும். உங்களுடைய நட்சத்திர வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்க வீட்டுல அவசியமா ஒரு முறம் வச்சுக்கோங்க. வீட்டுல தோரணம்லாம் கட்டியிருக்கலாம், ரொம்பவே சிறப்பு. இந்த குயவன் சக்கரம், அந்த மண்பானையில குயவன் சக்கரம் சுத்து பாத்தீங்களா, அந்த சக்கரம் மாதிரி ஒண்ணு செஞ்சு வச்சுக்கோங்க. தினமும் அதை பார்க்கலாம், சாமி கும்பிடலாம், தொடலாம். அதன் மூலியமாக உங்களுக்கு நிறைய நல்ல நன்மைகள் கிடைக்க ஆரம்பிக்குங்க. கிரக வாகனம் யானை. எங்கேயாவது யானையை பார்த்தீங்க அப்படின்னா யானை கிட்ட நீங்க ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள வேண்டும். யானையின் உருவப்படத்தை கை செயின், கீ செயின் வீட்டுல சிலையா வச்சுக்கலாம், இல்ல ஆபீஸ் டேபிள்ல கூட சிலையா வச்சுக்கலாம். நட்சத்திர இருப்பிடம் முற்றம். ஒரு வீடுகள்ல எல்லாரும் சந்திக்கிற இடத்துலதான் உங்களுடைய நட்சத்திரம் இருக்கும். அந்த இடத்துல போயிட்டு நீங்க அமர்ந்திருக்கலாம். அதே மாதிரி மனிதர்கள் கூடுகின்ற இடம் எல்லா இடத்துலயுமே உங்களுடைய நட்சத்திரம் இருக்கும். மரம் விழா மரம், பட்சி செங்குருவி. உங்களுடைய நட்சத்திர தேவதை இந்திர அக்னி. இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்திரனும் அக்னி பகவானும் சேர்ந்து உங்களுக்கு பல நன்மைகளை தருவாங்க. அதை இம் இந்திர அக்னியாப்யாம் நமக இதை நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். இப்போ விருட்சம் பார்த்தோம் அப்படின்னா 1ஆம் பாதத்துக்கு விழா மரம், 2ஆம் பாதத்திற்கு சிப்சுபா மரம், ஆமா 3ஆம் பாதத்திற்கு பூவரசு மரம். இப்போ நட்சத்திர மரங்களை நட்டு வளர்த்துட்டு வரலாம். 4ஆம் பாதத்துக்கு தூங்குஞ்சி மரம். இப்போ இதுல உங்களுக்கு எந்த மரம் ஏதாவது ஒரு மரம் கிடைச்சாலும் ஓகே தான். பூவரசு மரம்லாம் ஈஸியா கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்துல இருக்கிறவங்க இந்த ஒரு மரம் கிடைச்சா கூட போதும். இந்த அந்தந்த பாதத்துல வர மரம் கிடைக்கல அப்படின்னா உங்களுடைய நட்சத்திர மரம், பொதுவான ஒரு மரம், நீங்க அது கிடைக்கிற மரத்தை வச்சு வழிபாடு பண்ணலாம். இப்போ விருச்சிக ராசியில இருக்கேன் அப்படின்றவங்க நீங்க எந்த ராசியில இருக்கீங்களோ அந்த விசாகம் நட்சத்திரத்தை பத்தி கூட நீங்க தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா இது உங்களுக்கு ரொம்பவே சிறப்பான பதிவு, ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய விதியை மாற்றக்கூடிய பல விஷயங்கள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த விருட்ச சாஸ்திரம். நீங்க நிறைய குறியீடுகள் நான் சொல்லியிருக்கேன். ஒரு ஒரு நட்சத்திரத்துல பிறந்த நீங்க எப்படி வெற்றி பெறலாம், எந்த காலத்திலுமே நீங்க சோர்ந்து போகாமல் பல நன்மைகள் அடைவதற்கான குறிப்புகளை இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். துலாம் ராசி அன்பர்களே, மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.